இட்லி மாவு தோசை மாவு அரைக்கிறத ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர் ரெண்டு மூணு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ. நான் எப்பவுமே இட்லி அரிசின்னு தனியாக வாங்க மாட்டேன், சாப்பாடு அரிசியை யூஸ் பண்ணிக்குவேன். ரெண்டு உலக்கு ஃபுல்லாக அரிசி, அதுக்கு பார்த்தீங்கன்னா முக்கால் உலக்குக்கு கொஞ்சம் கீழே உளுந்து எடுத்துக்கிறேன். ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணதுக்கப்புறம் அரிசி கீழே கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு அவல் சேர்த்து ஊற போட்டுருவேன். இங்குள்ள தமிழ்கார அக்கா சொன்னாங்க அவல் சேர்த்துட்டு அப்படின்னா ரொம்ப ஹெல்தி அப்படின்னு. அதுலேருந்து நானும் யூஸ் பண்ணிக்குவேன் சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு. ஒரு மூணு மணி நேரம் தான் ஊற விடுவேன். அதுக்கப்புறம் அரைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உளுந்து தான் எப்பவுமே அரைப்பேன். நம்ம கிரைண்டர் வாங்கும்போது இந்த மாதிரி பிளாஸ்டிக் கரண்டி கொடுப்பாங்க மிக்ஸ் பண்ணுறதுக்கு. நான் அதை யூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா சைடில் பிளாஸ்டிக்லாம் உறிஞ்சு உறிஞ்சு வருது. இது ரொம்ப அன்ஹெல்தி அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்பவுமே சில்வர் கரண்டி தான். அப்பப்போ நம்ம தண்ணி தெளிச்சு தெளிச்சு அரைப்போம், அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா மையாக அரைச்சதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுட்டு அப்புறம் அரிசி போட்டுருவேன். அரிசி வந்து ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, அதுமாதிரி ரொம்ப பரபரன்னு இருக்கக்கூடாது, ரெண்டுக்கும் நடுவில் உள்ள மாதிரி. அப்புறம் உளுந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃபன் பாக்ஸில் தனியாக எடுத்து வச்சிருவேன். ஏன்னா நம்மளுக்கு கடைசி மாவு இட்லி அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்காது. ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறமே அப்பப்போ நான் இந்த உளுந்தை வந்து ஒவ்வொரு கரண்டி சேர்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி இட்லினாலும் சரி தோசைனாலும் பண்ணுவேன். என்னால் கடைசி மாவு வர நல்லா வரும். அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச உளுந்தையும் அதிலே போட்டுருவேன். உப்பையும் போட்டு கிரைண்டர்லேயே மிக்ஸ் பண்ணிடுவேன், கையை வச்சு மிக்ஸ் பண்ண மாட்டேன். ஏழு மணி நேரம் கழிச்சு பார்த்தோன்னா இந்த மாதிரி நல்லா புளிச்சு வரும். இட்லியும் நல்லா சாஃப்டாக வரும், தோசையும் பார்த்தீங்கன்னா நல்லா ரோஸ்ட் மாதிரி சூப்பராக வரும்.